வணக்கம். அதிகமாக நம்ம பார்க்காத ஒரு வாழைப்பழத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாழைப்பழங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய ரகங்கள், நிறைய வகைகள் நம்ம வந்து தமிழகத்தில் பார்க்க முடியும். சாதாரணமாக கிடைக்கக்கூடிய நிறைய வகைகளும் இருக்குது. அதில் சத்துக்கள், சுவை, அது மட்டும் இல்லாமல் மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான வாழைப்பழம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பேயன் வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பேயன் வாழைப்பழம் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாக நிறைய இடங்கள்ல நம்ம எல்லா காலங்கள்லையுமே வந்து இதை பார்க்க முடியாது. குறிப்பிட்ட சில காலங்களில், அதுவும் வந்து தென் தமிழகத்தில் கொஞ்சம் அதிகமாக நம்ம பார்க்க முடியும். வட தமிழகத்தில் எப்பயாவது அதோட சீசன் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து இதை பார்க்க முடியும். இந்த பேயன் வாழைப்பழம் பார்த்தோம்னா நல்ல ஒரு மணமாகவும் நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கக்கூடிய ஒரு வாழைப்பழம். இதனுடைய தோல் பார்த்தோம்னா நல்ல தடிமனாக இருக்கும். உள்ள பார்த்தோம்னா அங்கங்க நார்களும் இருக்கும். இந்த வாழைப்பழம் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதே மாதிரி பல நோய்களுக்கு மருந்தாகவும் இருக்கு. உடல் நலத்தை மேம்படுத்துறதுக்கு அதிக அளவுல உதவக்கூடியதாகவும் இருக்கு. பொதுவா பெரியவங்க குழந்தைகளுக்கு இந்த பேயன் வாழைப்பழமை அடிக்கடி கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா மலச்சிக்கல் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா செரிமான கோளாறுகள் அப்பப்போ வரும் பொழுது அதுக்கு வந்து இந்த பேயன் வாழைப்பழங்கள் நல்ல ஒரு மருந்தா இருக்கும். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாம பெரியவங்களுக்குமே செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி மலச்சிக்கல் மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாழைப்பழம். உடல்ல ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை அப்படியே தணிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இந்த வாழைப்பழத்துல இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்துக்கள் செரிமானத்தை எளிதாக்கக்கூடியதாகவும் இருக்கு. உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வாழைப்பழம் இந்த பேயன் வாழைப்பழம். மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கு. இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்துக்கள் பார்த்தோம்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாம இருதய நோய் ஆபத்தையும் குறைக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் சி சத்துக்கள் பார்த்தோம்னா தொற்று நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கு. இந்த பேயன் வாழைப்பழங்கள்ல இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம் மாதிரியான சத்துக்கள் எலும்புகளுக்கு சிறந்த ஒரு பலத்தை கொடுக்குது. எலும்பு தேய்மான மாதிரியான நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கவும் உதவுது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ சத்துக்கள் நம்மளுடைய தோல் செல்களை புதுப்பிக்கக்கூடியதாகவும் நம்மளுடைய சருமத்தை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கு. இந்த வாழைப்பழங்கள்ல இருக்கக்கூடிய சில அமினோ ஆசிட்ஸ் பார்த்தோம்னா மன அழுத்தம், மூளையில ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளையும் குறைக்கிறதுக்கு உதவுது. இந்த பேயன் வாழைப்பழங்கள் பொதுவாக தென் தமிழகத்துல கொஞ்சம் அதிகமாக பார்க்க முடியும். மொத்தத்துல நல்லா கணிஞ்ச இந்த பேயன் பழங்கள் பார்த்தோம்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், வயிற்றுப்புண், வயிறுல வரக்கூடிய அல்சர் மாதிரியான தொந்தரவுகள், அஜீரண மாதிரியான கோளாறுகள், வயிற்று வலி மாதிரியான பிரச்சனைகளுக்கு சிறந்த ஒரு பழம். மலச்சிக்கலை போக்கக்கூடியது. உடல் உஷ்ணம் இருக்கிறவங்க இதை வந்து தொடர்ந்து சாப்பிடலாம். மற்றவங்க இதை வந்து தேவைக்கேற்ற மாதிரி சாப்பிட்றது நல்லது. கிடைக்கக்கூடிய காலங்களில் இந்த பேயன் வாழைப்பழங்களை நம்ம அதிகமாக வாங்கி பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் உடல் பலத்தையும் நம்ம வந்து பெற முடியும். பேயன் வாழைப்பழங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என் ஆரோக்கியம், என் குடும்பத்தின் ஆரோக்கியம், என் சமூகத்தின் ஆரோக்கியத்திற்கான பயணம் இது. கைகோர்ப்போம், ஆரோக்கியத்திற்கு விதையாவோம். நன்றி.